பொதுவாக ஒரு ஜாதகத்தில் கேதுவும் சந்திரனும் சேர்ந்துருந்துச்சுன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து மனோநிலை பாதிக்கும். ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன், அவரோட கேது சம்மந்தப்படுறதுங்கிறதுனால மனசு பாதிக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் வந்து ஜோசியத்தில் உண்டு. இதில் வந்து இந்த சந்திரன் கேது சேர்ந்துருக்கிறவங்க கூட பிரச்சனை இல்லை. இதை செவ்வாய் பார்த்தா அல்லது செவ்வாய் சந்திரன் கேது இந்த காம்பினேஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமி சொல்கிறது, குறி சொல்கிறதுங்கிறது, அல்லது அதனை வெறியாட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட வேலைகள்லாம் செய்வாங்க. இந்த சந்திரன் கேது சேர்ந்திருக்க எல்லாருமே வந்து மென்டலாத்தையும் ஆயிடுவாங்களா அல்லது மனோநிலை பாதிக்குமா, சைக்கலாஜிக்கல் இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னா அதான் இருக்காதுல்ல. ஜோசியத்தில் அப்படித்தான் ஒன்றையும் சொல்ல முடியாது. சரி, இந்த சந்திரன் கேது சேர்ந்து ரிஷபத்திலேயாவது கடக ராசியிலையாவது இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது எந்த லக்னம் எந்த ராசியை வேணாலும் இருங்க, ரிஷபத்தில் அல்லது கடகத்தில் சந்திரன் கேது சேர்ந்துருக்கு அப்படின்னு வச்சா இவங்களுக்கு மனோநிலை பாதிப்புகள் வராது. இன்னும் சொல்லணும்னா மனோதத்துவ டாக்டராக வருவாங்க. மனசை படிக்கக்கூடிய திறன் இருக்கும் அவங்களுக்கு, ஈவன் சைக்காலஜி படிக்காட்டியுமே. இப்படி ஆளுகள்லாம் ஜோசியராக வந்தாங்கனாக்கும் பிரமாதமாக ஐடென்டிஃபை பண்ணுவாங்க எதிர்த்தாப்பில் இருக்கவங்க மனசில் என்ன இருக்குன்னு பிடிக்கிறதுக்கு. அப்போது இந்த சந்திரன் கேது வந்து ரிஷபத்துலேயும் கடகத்துலேயும் இருந்தால் மட்டும்தானா அப்படின்னா அப்படி இல்லை. குரு பார்த்துருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த காம்பினேஷன் வேறு எங்கேயாவது இருந்து அதை குரு பார்த்துருந்தாலோ அல்லது சந்திரன் கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால் அவங்க மிகச்சிறந்த சைக்காலஜிஸ்டாக இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் அவங்க வந்து தன்னுடைய தொழிலில் அடுத்தவங்களை சந்திக்கிற சூழ்நிலை வர்றப்ப அவங்களுடைய அந்த சைக்கலாஜிக்கல் திறமை வெளியில் வரும். They will be more அதனை ஏற்று வந்து நிற்கிறவங்கள நல்லா ஸ்கேன் பண்ணி பேசுவாங்க, அவங்கள்ட்ட ஜெயிப்பாங்க. இப்படி ஆட்கள் வக்கீல் ஜோசியராக போகிறதுங்கிறது மிகச்சிறந்த ஒரு செலெக்ஷனாக இருக்கும்.